விஜய் சேதுபதி நடித்த இமைக்கா நொடிகள் படத்தின் மூலமா தமிழ் ரசிகர்களிடையே பிரபலமானவர் தான் அனுராக் காஷ்யப். இவர் தன்னுடைய அனுபவங்கள் பத்தி பேசியிருக்காங்க. என்னன்னா, ஒரு நாள் இரவு முழுவதும் சிறையில் இருந்த அனுபவம் பற்றி பேசியிருக்காங்க. அது என்னன்னா, தவறுதலாக ஒருவரை அடிச்சிட்டாங்களா, அதனால ஒரு இரவு முழுவதும் சிறையில் இருந்திருக்காங்க. அந்த சிறை இரவு அவங்களுக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. இதுல சுவாரஸ்யம் என்னவென்றால், சிறையில் அடைக்க சொன்ன அதே நபர் தான் அவங்களை விடுதலை செய்யவும் உதவினாங்களா. அதுக்கப்புறமா அந்த ஓர் இரவு சிறை அனுபவம் தனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு அனுராக் மது அருந்திவிட்டு சவுதி அரேபியா சென்றதால் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். இது குறித்து முன்பு நேர்காணல் ஒன்றில் பேசிய அனுராக், சவுதி அரேபியா செல்வதற்காக டென்மார்க் விமான நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருந்த போது பொழுது போகவில்லை என்று விமானத்திற்காக காத்திருக்கும் அறையில் மது அருந்தினேன். பிறகு அதே நிலையில் சவுதி அரேபியாவிற்கு சென்றேன். மது அருந்திவிட்டு போதையில் சவுதி அரேபியா விமான நிலையம் இறங்கியதால் அந்நாட்டு விமான நிலைய அதிகாரிகள் என்னை கைது செய்து பின்னர் விடுவித்தனர் என்று தனது அனுபவம் குறித்து பேசியிருக்கிறார். இது குறித்து உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.